அது
ஃபுட் பார்ட்டிக்கல் இப்போ ஸ்ட்ரக் ஆயிடுச்சு.
ஆ
அவருக்கு மூச்சு திணறி அவர் உயிர் போகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ஆ
ஸோ அப்போ அந்த பாதிக்கப்பட்டவருடைய 2 கால்களுக்கு இடையில் நம்மளுடைய காலை வச்சு அவரை நம்ம சப்போர்ட்டுக்கு வந்து என்ன பண்ணிடணும்னா, இந்த 2 கால் இருக்கு இல்லையா, அந்த 2 காலுக்கு இடையில என் காலை வச்சு அவரை என் மேலே சாய்ச்சிக்கணும்.
காலை வந்து எப்படி வைக்கணும்? கால். ஓ ஓ ஓ
சாய்ச்சிக்கிட்டால் தான் நான் சப்போஸ் அன்கான்ஷியஸ் ஆகி கீழே விழுந்துட்டா கூட நம்ம மேலே அவர் விழுந்திருப்பார்.
ஓகே.
ஸோ அப்போது அந்த பாதிக்கப்பட்டவருடைய தொப்புள் பகுதியிலேருந்து 2 இன்ச் மேலே first one hand, another hand நான் வச்சு இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு ஸ்கூப் பண்ணுற மாதிரி நான் ஒரு அழுத்தம் கொடுக்குறேன்.
ஆ ம் ம் ம்
இப்படி அழுத்தம் கொடுக்கும்போது அந்த ஃபுட் பார்ட்டிக்கல் எப்படி வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
ஓகே. ஆ
அப்படி வந்து விழுந்துடும்.
ஓ ஓ
அது வர்ற வரைக்கும் நம்ம 4 டைம் அல்லது 5 டைம் நம்ம அப்படியே அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
எவ்வளோ நேரம் கேப் விட்டு கேப் விட்டு கொடுக்கணும்?
நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். அது நமக்கு ஒரு டைமிங்னு ஒன்று வேணால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம அழுத்தம் ஸ்கூப்
ஆ ஆ ஓகே சார், இப்போ உள்ள அழுத்தும் போது அவருக்கு உள்ள ஏதாவது இன்ஜுரி அந்த மாதிரி ஆயிராதா?
அந்த மாதிரிலாம் எதுவுமே ஆகாது.
ஆ
அந்த அவருடைய நேவல் பாயிண்ட்டுக்கு மேலே வச்சு நம்ம ஒரு புஷ் கொடுத்தோம் அப்படின்னா அந்த ஃபுட் பார்ட்டிகல் வெளியில் வரதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ஆ ஓகே
இதுதான் நம்ம வந்து ஹெம்லிக் மேனுவர் மெத்தட் அப்படின்னு சொல்கிறோம். இது 18 வயசு.
ஓகே சார், இப்போ வந்து அந்த இந்த சைஸ் ஒன்று எடுத்து காட்டினீங்கல்ல, இப்போ இந்த சைஸ் காட்டினீங்கல்ல, இப்போ இந்த சைஸ் உள்ள ஃபுட்டுக்கு மட்டும்தான் ரியாக்ட் ஆகுமா?
ம் ம்
இப்போ இதை விட கொஞ்சம் உருளைக்கிழங்கு குழந்தைங்க நிறையா சாப்பிடுவாங்க, அது வந்து எப்படி ரியாக்ட் ஆகும்?
எவ்வளோ பெரிய எவ்வளோ பெரிய ஃபுட்டாக இருந்தாலும் சரி, அது நம்ம வாய்க்குள்ளே போகிற வழி இருக்குது.
ம்
அது எப்படி போணுச்சோ அதேமாதிரி திரும்ப வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே ஓகே
அப்போது நம்ம எவ்வளோ அழுத்தம் கொடுத்தாலும் அது உடனடியாக வெளில வர்றதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ம்
அப்படிங்கிறதுனால தான் இது ஹெம்லிக் மேனுவர் மெத்தட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ஓகே. கரெக்டாக இந்த இடத்துலேருந்து இந்த செஸ்ட்லேருந்து
இல்லை இல்லை, அந்த இடம் கிடையாது.
ஆ ஆ நேம் ஆ
இந்த நேவல் பாயிண்ட்லேருந்து 2 இன்ச்சஸ் அபோவ், 2 இன்ச்சு மேலே.
ஓ ஓகே.
இது 18 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு அல்லது பெரியவங்களுக்கு. இதெல்லாம் சின்ன குழந்தைங்களுக்கு தான் நிறைய பிரச்சனைகள் ஏற்படும்.
ஓகே. ம் ம்
அந்த மாதிரியான குழந்தைங்களுக்கு எப்படி நம்ம எடுக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
இப்போ இந்த டெக்னிக்கை வந்து ஒரு 5 வயசு குழந்தைக்கு இது பண்ண முடியுமா?
பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம்.
பண்ணலாம். ஓகே.
நம்மளால் அதுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகள், நம்மளால் தூக்கி ஒரு மண்டி போடுற குழந்தைங்கள், ஒரு 3 வயசு குழந்தை, 2 வயசு குழந்தைங்க என்ன ஆப்ஜெக்ட் இருக்குங்கிறது சில நேரத்தில் தெரியாது. ஒரு காயின் எடுத்து விழுங்கிடுவான், அல்லது ஒரு பலூன் எடுத்து விழுங்கிடுவான், இல்லை ஏதோ ஒரு அவனுக்கு அதை சாப்பிட்ற பொருளாக சாப்பிடக்கூடாத பொருளா அப்படிங்கிறதெல்லாம் என்ன அவனால் பார்த்துக்க தெரியாது அவனுக்கு.
ம் ஓகே. ம் ம்
ஸோ அந்த மாதிரியான உள்ள பசங்களுக்கு வந்து எப்படி நம்ம அந்த ஃபுட் பார்ட்டிக்கல் எடுக்கலாங்கிறத நம்ம பார்க்கலாம்.
இப்போ இதில் சொன்னீங்கல்ல, ஃபஸ்ட்டு வைக்கிறது இடது கையா, இடது கைக்கு மேலே வலது கை வைக்கணும், ஃபஸ்ட்டு எந்த கை வைக்கணும்?
இல்லை, இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹேண்டு சில பேருக்கு வந்து லெஃப்ட் ஹேண்டு கொஞ்சம் டாமினேட் ஹேண்டாக இருக்கும், அல்லது வலது ஹேண்டு.
ஆ
உங்களுக்கு எந்த கை வைக்கணுங்கிறது முக்கியம் இல்லை. ஆனால் வைக்கும் முறை இந்த பொசிஷனில் தான் நம்ம வைக்கணும். இப்படி வச்சு அதுக்கப்புறம் இன்னொரு
ஓ வந்து குத்துற மாதிரி குத்தணுமா இல்லை அழுத்தணுமா?
ஸ்கூப் பண்ணணும்.
ஸ்கூப் மீன்ஸ் அதாவது இப்படி ஓங்கி இப்படி குத்துறதுங்கிறது வேறு, அந்த வயிற்று தசைப்பகுதி அப்படி நம்ம ஸ்கூப் பண்ணுறதுங்கிற வேறு.
ஆ. ஆ.
ஒரு ஐஸ்கிரீம் ஸ்கூப் பண்ணால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஸ்கூப் பண்ணோன்னா அந்த ஏர் போய் என்ன ஆகும் அப்படின்னா அந்த த்ரோட்டில் அடைச்சிருக்கிற அந்த தொண்டை பகுதியில் உணவு குழாயிலோ அல்லது மூச்சு குழாயிலோ ஸ்ட்ரெக் ஆகி இருக்கக்கூடிய அந்த உணவுப் பொருளை நீங்கள் புஷ் பண்ணி வெளியில் தள்ளுறது, அந்த ஏர் க்ரியேட் பண்ணுறீங்க அந்த இடத்துல வந்து.
Okay. Okay, okay.
அதனால தான் அந்த ஃபுட் பார்ட்டிக்கல் வெளில வருது. இந்த நேரத்தில் எல்லோரும் யூஸ்ஃபுல்லாக கேட்பாங்க, சார் கைக்குள்ளே வாயை வச்சு நீங்கள் எடுக்கிறதுனா ஈஸியாக எடுத்துட முடியும்.
ஓ.
அப்படி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு உங்களால் எடுக்க முடியாது. அது மேலும் அந்த ஃபுட் பார்ட்டிக்கலை நீங்கள் உள்ளே தள்ளுறதுக்கான வேலைகள் தான் அது வந்து ஆபத்து அதிகரிக்கும்.
ம். ஓகே.
அதனால் தயவு செஞ்சு கையை வச்சு நீங்கள் உள்ளே எடுக்காதீங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ஓகே.
கையை வச்சு எக்காரணத்துக்கு கொண்டு எடுக்கக்கூடாது. அதுக்கு இந்த மெத்தட் தான் நம்ம சொல்கிறோம்.
ம்.
சார் இன்கேஸ் நான் இப்படி போய் பின்னாடி பிடிக்கிறேன், தலையில் தட்டுறதுனால எந்த யூஸுமே கிடையாது.
சரி, நான் இப்படி இப்படி தலையில தட்டினா என்ன ஆகும்?
ஸோ அதனால் அதெல்லாம் நம்ம தட்டணும்னு அவசியம் இல்லை.
ம்.
சில பேருக்கு ஒரு டவுட் வரும், சார் இப்படி இருக்காங்க, நான் பின்னாடியால் போய் இப்படி அழுத்துறேன், ஈஸியாக அழுத்த முடியுது, அவங்க ஓகே.
ஆ.
அவங்களுக்கு வயிறே சில பேருக்கு இவ்வளோ பெருசு இருக்குமே, அது யாராக இருக்குது?
ஆமா.
ஒன்று ஒபிசிட்டி பர்சன், அதுக்கப்புறம் ப்ரெக்னன்சி லேடி.
ஆ. ம்.
இந்த ரெண்டு பேருக்குமே வந்து நம்ம போய் அழுத்தக்கூடாது. அவருக்கு ஒபிசிட்டி பர்சனுக்கு நீங்கள் எவ்வளோ அழுத்தினாலும் அந்த மசில்ஸ் இருக்கிறதுனால, அந்த தொப்பை இருக்கிறதுனால அது வராது.
ஓ. ஓ.
ரெண்டாவது கன்சீவ் ஆனவங்களுக்கு நீங்கள் அழுத்தக்கூடாது, ஏன்னா அங்கே அந்த இடத்துல குழந்தை இருக்கும்.
ஆ.
அப்போ அவங்களுக்கு என்ன மெத்தட் சொல்கிறோம்னா செஸ்ட் த்ரஸ்ட்னு சொல்கிறோம். இந்த இருக்கு இல்லையா We point, இந்த வி பாயிண்ட்லேருந்து பிலோ நம்ம அதே பொசிஷன் தான் கையை வச்சு நம்ம இதை அப்படி அழுத்தம் கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து செஸ்ட் த்ரஸ்ட் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம்.
ஆ. ஆ. ம். ஓகே. ஆ. ஓ! ஓகே.
சார் யாருமே இல்லை அந்த இடத்துல, நீங்கள் யாராச்சும் ஃபஸ்ட் எய்ட் கொடுக்குறது அந்த இடத்துல யாரும் இருக்காங்க, நம்ம வந்து நான் நெஞ்சில் கையை வச்சு அழுத்துறேன் அப்படின்னா எனக்கே இப்போ மாட்டிக்கிச்சு அந்த ரூமில் யாருமே இல்லை அப்படின்னா don't worry, simple method.
ம். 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 ம்.
So self abdominal thrust, சுயமாக நீ வயிற்றை உந்தி அழுத்த செய்.
ஓகே.
அது எப்படி சுயமாக நம்ம அழுத்தம் கொடுக்குறது அப்படின்னா மூவபிள் ஆகாத ஒரு சேர், இப்போ இந்த ஒரு சேர் வந்து இது மூவ் ஆகும்.
ஆ.
இதே வந்து மூவ் ஆகாத சேர் எதுவும் இருக்குது அப்படின்னா அந்த சேருக்கு பக்கத்தில் என்னுடைய அந்த சொன்னாலே அந்த 2 இன்ச்சஸ்க்கு மேலே கையை வச்சு அந்த மூவ் ஆகாத ஒரு ஆப்ஜெக்ட் மேலே கையை வச்சு நான் புஷ் கொடுத்தேன்னா அந்த ஃபுட் பார்ட்டிகள் வெளியில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஆ. ம். ஓ! ஒரு டேபிள் இருந்தா கூட டேபிள்
டேபிளில் வச்சு கூட நம்ம பண்ணலாம். சார் இன்ஃபேண்ட் கை குழந்தை, கை குழந்தைக்கு எப்படி சார்?
ஆ.
அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
ம். ம்.
ஸோ இப்போ இந்த ஒரு குழந்தை, சின்ன குழந்தை, ஒரு 2 வயசு குழந்தை ஃபுட் பார்ட்டிகள் வந்து முழுங்கிட்டான்.
ம். ம்.
இவனுக்கு கொஞ்சம் நேரத்தில் மூச்சு திணறி அவன் இறந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உடனே நம்ம மனசில் என்ன தோணும், எந்த குழந்தையா இருந்தாலும் ஒரு காயின் எடுத்து விழுங்கிட்டாலோ இல்லை ஏதோ ஒரு ஆப்ஜெக்ட் எடுத்து முழுங்கிட்டான்னா உடனே சோக்கிங் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த சோக்கிங் ஆகிட்டு அப்படின்னா உடனே நம்ம மைண்டுக்குள்ளே வர்றது, நம்ம பழங்காலத்தில் பழைய சினிமாக்கள்லாம் பார்த்துருப்பீங்க, இந்த குழந்தை இப்படி தலைகீழ கட்டி இப்படி தட்டினா வந்துடும் அப்படின்னு.
ம். ம். ஆமா.
தயவு செஞ்சு அப்படி பண்ணவே கூடாது, அது ராங் மெத்தட். ஸோ அப்போ ஃபுட் பார்ட்டிகள் மாட்டிச்சுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா உடனே ஒரு டேபிள் அல்லது சேரில் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் உட்காந்துருங்க.
ம்.
உட்காந்துட்டு இந்த குழந்தைய நம்ம இப்படி குளிப்பாட்டுவோம், சில பேர் வில்லேஜில் பார்த்துருப்பீங்க.
ம்.
அதை இந்த பொசிஷன் இந்த பொசிஷனில் வச்சுட்டு இந்த வாய்ப்பகுதியை ஓப்பன் பண்ணிக்கிறோம்.
ஓகே.
வாய்ப்பகுதியை ஓப்பன் பண்ணிவிட்டு உடனே நம்ம இந்த பொசிஷனில் வச்சு பேக் ப்ளோஸ்ன்னு சொல்கிறோம். 1 2 3 4 5 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணலாம், இப்படி கூட நம்ம இப்படி தட்டணும் அப்படின்னா அந்த ஃபுட் பார்ட்டிகல் வெளியில் வந்து விழுந்துடும்.
தட்டணுமா? அழுத்தி தட்டணும்.
அழுத்தி இப்படி தட்டணும். ஒரு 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 அந்த இடத்துல ஒரு அதிர்வை ஏற்படுத்துகிற மாதிரி அந்த ஃபுட் பார்ட்டிகல் இருக்குது, நம்ம வந்து அழுத்தம் கொடுக்குறோம். ஸோ அதனால் நம்ம வந்து இப்படி வேகமாக தட்டணும் அப்படின்னா அந்த ஃபுட் பார்ட்டிகல், ஆமாம், அந்த ஃபுட் பார்ட்டிகல் வெளியே வந்து உழுவுறதுக்கு நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும்.
வாயை ஓப்பன் பண்ணி வச்சுக்கணும்.
ஸோ அதுக்காக நம்ம வந்து இப்படி வந்து தட்டணும்.
ஓகே.
ஓகேங்க. இன்கேஸ் அந்த குழந்தைக்கு அந்த நேரத்தில் மூச்சு இல்லை அப்படின்னா அந்த குழந்தைய அப்படியே என்ன பண்ணுங்க, 2 ஃபிங்கர்ஸை வச்சு சிபிஆர் ஒரு 5 டைம்ஸ், 1 2 3 4 5, அதாவது பிளட் சர்க்குலேஷனை ஏற்படுத்திட்டு மறுபடியும் அந்த ஃபுட் பார்ட்டிகள் எடுக்கிறதுல நான் தயங்கலை.
ஓ. ம்.
அப்போ ஆம்புலன்ஸ் வர வரைக்கும் என்ன பண்ணுறேன், ஒரு 5 டைம்ஸ். இன்கேஸ் அந்த ஃபுட் பார்ட்டிகல் வந்துருச்சு, இல்லை வரல, அவருக்கு மூச்சு நின்றுருச்சு அப்படின்னா நீங்கள் பயப்பட வேண்டாம்.
ஆ.
நீங்கள் அந்த 5 டைம்ஸ் சிபிஆர் கொடுக்குறீங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபுட் பார்ட்டிகளை தட்டி நீங்கள் வெளியில் எடுத்துக்கிட்டே இருக்கீங்க.
ஓகே.
ஸோ இதுதான் இது.
தட்டுறதுக்கு வந்து ஏதாவது இந்த ப்ரெஷரில் தான் தட்டணும்னு இருக்கா? குழந்தை இல்லை, அதனால ஏதாவது அப்படி இருக்கா?
இல்லை, நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கே தெரியும் அந்த குழந்தை எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிறது. அதுக்கு நீங்கள் எந்த இன்ஜுரியும் ஏற்படாத அளவுக்கு தட்டி எடுக்கணும். நம்ம அதில் நம்ம கான்சியஸுக்கு போயிட்டோம் அப்படின்னா இன்னும் ஒரு 4 மினிட்ஸில் அந்த குழந்தை என்ன ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை ஒரு 5 மினிட்ஸில் அல்லது 10 மினிட்ஸில் அந்த குழந்தை உயிர் போகிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஸோ அந்த நேரத்தில் பதட்டத்தில் செய்யக்கூடாதது ஒன்று இந்த தலைகளை தூக்குறது.
ம். Okay.
ஆனால் செய்யக்கூடியது ஒன்று இந்த மாதிரியான அந்த பேக் ப்ளோஸ் தான் நம்ம பண்ணணும். பண்ணால் மட்டும்தான் அந்த ஃபுட் பார்ட்டிகள் வெளியில் வரும்.
Okay.
ஆனால் எல்லாரும் பதட்டத்தில் ஐயோ என்ன பண்ணுறதுனே தெரியாமல், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் தப்பு தப்பாக பண்ணி அந்த உயிர் போகிறதுக்குன்னா நிறைய வாய்ப்பு இருக்குது.
First thing வாயை வந்து ஓப்பன் பண்ணி வச்சுக்கணும்.
வச்சுக்கணும்.
ஆ.
வாய்ப்பகுதியை வந்து நல்லா ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டோம்.
ஓகே.
நம்ம தலையை எப்படி சாய்க்கிறோம், ஒரு குளிப்பாட்டுற பகுதி மாதிரி வச்சுட்டு நம்ம அப்படியே ஃபோர்ஸ் பண்ணி தட்டுறோம்.
வச்சுட்டோம். தட்டு.
அந்த பேக் ப்ளோஸ் அந்த முதுகு பகுதியில் நல்லா வேகமாக தட்டுறோம்.
தேவைப்பட்டால் சிபிஆர்.
தேவைப்பட்டால் மூச்சு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சிபிஆர் அப்படியே கொடுத்துக்கிட்டோம்.
ஓகே.
என் பேர் காரல் மார்க்ஸ், alert NGO.